நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, திருமணத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மகன் மகளுக்கு சொந்தத்தில் முடியுமா அல்லது அந்நியத்தில் பார்க்கலாமா, எந்த மாதிரிங்க போகலாம் அப்படின்னு பொதுவாக பெற்றோர் வந்து கேட்பாங்க. அந்த அமைப்பில் பொதுவாகவே ஒரு லக்னம், உதாரணத்திற்கு நம்ம தனுசு லக்னம் எடுத்துக்கிறோம். தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடம் அப்படி சொல்லும்போது இந்த மிதுன வீடு வருதுங்க, இந்த புதனுடைய வீடு வருது. 7ஆம் வீட்டோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்ளுது அப்படின்னு பாருங்க. ராசி லக்னம், லக்னம்னு இல்லை, ராசிக்கும் சரிங்க. உதாரணத்திற்கு அவர் வந்து மீன ராசியாக இருக்காருன்னு வச்சுங்களேன். ராசிக்கு 7ஆம் இடம், லக்னத்திற்கு 7ஆம் இடம், இது போன்ற இடங்களை சீர்தூக்கி பாருங்க. இந்த இடத்தோடு சுபகரங்கள் தொடர்பு கொள்கின்றதா அல்லது பாவகரங்கள் தொடர்பு கொள்கின்றதா அப்படி என்பதை பாருங்க. உதாரணத்திற்கு இந்த இடத்தோடு குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இது போன்ற சுபகரங்கள் தொடர்பு கொள்ளுதா அப்படின்னா அந்த இடத்துல இருப்பது அல்லது இந்த இடத்தை பார்ப்பது. உதாரணத்திற்கு இந்த இடத்துலையே குரு இருக்காருன்னு வச்சுங்க, அல்லது இந்த இடத்துலயே புதன் இருக்காரு அப்படின்னு வைங்க, அல்லது இந்த இடத்த புதன் பார்க்கிறாரு அப்படின்னா எங்கே இருப்பார்? லக்னத்தில் இருந்து பார்ப்பார். இந்த இடத்த சுக்கிரன் பார்க்கிறாரு அப்படின்னா லக்னத்தில் இருந்து சுக்கிரன் பார்ப்பார். இந்த இடத்த குரு பார்க்கிறாரு அப்படின்னா ஒன்று இங்கிருந்து பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கிருந்து 5ஆம் பார்வையாக பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கிருந்து 9ஆம் பார்வையாக பார்க்கலாம். அப்போ இந்த வீட்டோடு தொடர்பு கொள்வது ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்தோடு சுபகங்கள் தொடர்பு கொண்டது அப்படின்னா சொந்தத்தில் திருமண அமைப்பானது வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவேளை இந்த இடத்துல சுபகிரகமே இருக்குது சார், உதாரணத்திற்கு இந்த இடத்துல எந்த சுபகிரகமும் இருக்குது, ஆனால் இந்த சுபகிரகத்தை ஒரு பாவகிரகம் பார்க்கின்றது அப்படி என்றால் தூரத்து உறவு நிலைகள் வரும். அதாவது சுபகிரகம் இருக்கும்போது சொந்தம், அந்த இடத்துல ஒரு பாவகிரகம் சம்பந்தம் வாங்கும்போது, உதாரணத்திற்கு இந்த இடத்துல புதன் இருக்காருன்னு வச்சிங்க, இந்த இடத்துல புதன் இருக்கார் சார், ஆனால் இங்கிருந்து ஒரு சனி பார்க்கின்றார், சனியினுடைய பார்வை புதனுக்கு கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வந்துடும்? 7ஆம் இடத்துல புதன் ஆட்சியாக இருக்கார், புதன் இருக்கார், ஆனால் சனியினுடைய தொடர்பும் இங்கே வருது அப்படின்னா சொந்தம் புதன் மட்டும் இருந்திருந்தாருன்னா தாய் தாய் வழி உறவுகளில், தாய்மாமன் வழிகளில் சொந்த பந்தத்தில் அமையும். ஆனால் இங்கே சனியினுடைய பார்வையை இங்கே வாங்கும்போது நேரடி தாய்மாமன் அமைப்பு இல்லாமல் அவரும் மாமன் முறையில் தாங்க வராரு அப்படிங்கிற அமைப்பில் வரும். அவரும் மாமன் முறை தான், ஆனால் கொஞ்சம் தூரத்து உறவுகள் தான், ஆனால் சொந்த தாய் மாமன் அமைப்பில் கிடையாது. ஆனால் அவரும் மாமன் முறை தான் இந்த பொண்ணுக்கு வரும் அல்லது இந்த பையனுக்கு வருவாங்க அப்படிங்கிற அமைப்பில் வந்துடும். அப்போ ஏழாம் இடத்தோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கின்றது அப்படின்னு பாருங்கள். ஏழாம் இடத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொள்கின்றதா அல்லது பாவகிரகம் தொடர்பு கொள்கின்றதா? உதாரணத்திற்கு இப்போ இங்கே சனி இருக்காரு, இங்கே துலாம் லக்னம்னு வைங்க. துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ ஏழாம் இடத்துல பாவகிரகம் வந்துருச்சு. ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து விட்டார். இந்த இடத்துலேருந்து ஒரு செவ்வாயும் இந்த சனியை பார்க்குறாருன்னு வச்சுங்க. அப்போ நாலாம் பார்வையால் இந்த செவ்வாயும் சனியை பார்க்குறாரு. அப்போ இந்த இடத்தோட பாவகிரகம் தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா சொந்த பந்த அமைப்பு கிடையாது. சொந்த பந்த அமைப்பு இல்லாமல் அந்நிய அமைப்பில் தான் கொண்டு போகும். அந்நிய அமைப்புனா உறவுகள் அல்லாதவர்கள் தான் இந்த அமைப்பில் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏழாம் இடத்தோடு சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவகிரகங்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுது அப்படின்னா சொந்த பந்தம் ஏழாம் இடத்தோடு பாவகிரகம் வந்துட்டாலே சொந்த பந்தம் கிடையாது. எந்த ரூபத்திலையும் ஏழாம் இடத்துல பாவகிரகம் உட்காரக்கூடாது. ஏழாம் இடத்துல பாவகிரகம் உட்காந்து அதை ஒரு சுபகிரகம் பார்க்குதுன்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு துலாம் லக்னத்திற்கு ஏழுல சனி உட்காந்துருக்காரு, ஆனாலும் குரு பார்வை அப்படின்னா சொந்த பந்தம் கிடையாது தான், ஆனால் தெரிந்த அமைப்பில் வருவாங்க. சொந்த பந்தமே இல்லாத அமைப்பில் தெரிந்தவர்கள் மூலமாக வரும். ஏன்னா சுபகரனுடைய தொடர்பு வர்றதுனால சொந்த பந்தம் கிடையாதாங்க, ஆனால் தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, பழகுனவங்க அது போன்ற அமைப்பில் வந்துடும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி மட்டும் அமர்ந்தார் அப்படின்னா முழுமையாக அறியாதவங்களே தெரியாதவங்களே வருவாங்க. ஏழாம் இடத்துல சனி அமர்வது, ஏழாம் இடத்துல வேறு ஏதேனும் பாவகிரகம் அமர்வது, இது போன்ற அமைப்பில் இருந்து ஒருவேளை குரு பார்த்துட்டார் அப்படின்னா தெரியாதவங்க தான், அதாவது வெளியாள் தான், ஆனால் அவங்க தெரிஞ்ச அமைப்பில் வருவாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அதாவது சொந்த பந்தங்கிற அமைப்பு கிடையாது. ஏழாம் இடத்தோடு சுபகிரகம் பாவகிரகம் அமைப்பு நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஏழாம் இடத்தோடு எந்த சுபகிரகம் தொடர்பு கொள்ளுது? குரு தொடர்பு கொள்கின்றாரா, சுக்கிரன் இருக்கின்றாரா, புதன் இருக்கின்றாரா, வளபிரை சந்திரன் இருக்கின்றாரா? கண்டிப்பாக சொந்த பந்தத்தில் அமையும். ஏழாம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொள்கின்றதா? கண்டிப்பாக அந்நியத்தில் தான் அமையுங்கிறப்ப அந்நிய ரீதியாக நீங்கள் இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, ஒரு பாவகிரகம் சம்பந்தம், அப்போ அந்நியத்திலே பார்ப்போம் அப்படிங்கிற அமைப்புக்கு நீங்கள் வந்துடணுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம அளிப்போம். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.